வணக்கம் கண்ணு, நான் கோயம்புத்தூர் பொண்ணு. இது வந்துட்டு எங்கள் மாமியார் வீட்டுக்கு போகும்போது எடுத்த விலாக் தான். ஹஸ்பண்ட் வந்துட்டு சாப்பிடுன்னு சொல்லும்போது வீட்டில் உட்காந்து சாப்பிடலாம், அப்படி மரத்தடியில் காற்று வாங்கிட்டே சாப்பிடுன்னு சொல்லிட்டு சரின்னு போட்டு கொடுத்தேன். அப்படியே உண்மையாலுமே அந்த இடமே நல்லா இருந்துச்சு. உட்காந்து சாப்பிட்டுருக்கும்போது நானும் ஒரு கிளிப்ஸ் எடுத்துக்கிட்டு நானும் நினச்சேன் பேசாம வெளியவே உட்காந்து சாப்பிட்டுக்கலாமான்ட்டு. அப்போ வந்துட்டு என் வீட்டுக்காரர் வந்துட்டு இளநீர் தான் வெட்டு தம்பி, ஆளுக்கு ஒன்று குடிக்கலான்னு சொல்லும்போது தம்பி வெட்டி இருந்துச்சு. இது மொத்தம் 2 மரம் இருந்தது அந்த இடத்துல. ஒரு மரத்தில் வெட்டி போட்டுருச்சு. இன்னொரு மரத்தில் இருக்கிற தேங்காய் வந்துட்டு சரி இளநீ நல்லா இருக்கான்னு ஒன்று வெட்டி கொடுக்க சொல்லும்போது வெட்டி கொடுத்தாரு. அது ரொம்ப உள்ள தேங்காயும் இல்லை, ஒன்றுமே இல்லை, வெறும் தண்ணி மட்டும் தான் இருக்கும். லைட்டாக உப்பு கரிச்சிட்டு நல்லாவே இல்லை. அதனால் சொல்லி அந்த மரத்துக்கு இளநீ வந்து வேணாம், இறங்கிரு தம்பி போதும்னு சொல்லிட்டு அப்புறம் இறங்க வச்சாச்சு. This video sponsored by Buymote. இது ஒரு மொபைல் ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. இதுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். அப்புறம் காட்டில் வெண்டைக்காய் போட்டிருந்தாங்க. வெண்டைக்காய் கடையில் வந்துட்டு கொத்தவரங்காய் நிறையா முளைச்சிருந்தது. சரின்னு சொல்லிட்டு அன்றைக்கி சமையலுக்கு பொரித்து வைக்கலான்னு சொல்லிட்டு கொத்தவரங்காய் ஒடிச்சிட்டு இருந்தோம். கொத்தவரங்காய் செடியுமே நான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு நேரில் பார்க்குறேன். அது கொத்து கொத்தாக நல்லா இருந்துச்சு. வெண்டைக்காய் செடி வேணால் நான் போகும்போது கல்யாணமான புதுசில் வேணால் விதை வேணால் விதைச்ச ஞாபகம் இருக்குது. அப்புறம் வெண்டைக்காய் வந்துட்டு அதிகமாக துவலை தான் போடுவாங்க. இந்த டைம் வெண்டைக்காய் போட்டிருந்தோடனே வெண்டைக்காய் செடியும் வீடியோ எடுத்துகிட்டு, இடையில கொத்தவரங்காய் போட்டிருந்தோடனே ஆச்சரியமாக அதையும் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு சரி சமையலுக்கு ஆச்சுன்னு சொல்லிட்டு பிச்சிட்டு இருந்தோம். என் வீட்டுக்காரர் யூடியூப் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கறனால கிண்டல் பண்ணிவிட்டு, பாருங்கள் இதுதான் கொத்தவரங்காய் செடிங்க, பாருங்கள் இதுதான் வெண்டைக்காய் செடிங்கன்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிவிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தார். அப்புறம் சரி அதுவும் நல்லா இருந்துச்சு, என்ஜாய் பண்ணிவிட்டு சிரிச்சுட்டு சூப்பராக அன்றைக்கான விலாக் வந்துட்டு என்ஜாய் பண்ணி எடுத்தோம். கொத்தவரங்காய் நல்லா பெருசு பெருசாக நல்லா இருந்தது. உரம் எதுவும் போடலை, காட்டுக்கு போட்ட உரத்தையே தான் போட்டாங்க. இதுக்குன்னு ஸ்பெஷலாக எதுவும் போடலை. விதை விதைச்சாங்களா இல்லையான்னு தெரியல, அதுவாக தானாக வந்ததோன்னு தெரியல. அப்புறம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிணத்துக்கு வாங்க குளிக்க போகலான்னு சொன்னோடனே டியூப்பு எங்களுக்கு தான் நீச்சல் தெரியாது, எங்களுக்காக எடுத்துகிட்டு போனதை பிடுங்கி என் வீட்டுக்காரர் கொண்டா நான் போட்டு பார்க்குறேன், நான் மிதந்து பார்க்குறேன்னு சொல்லிட்டு அவர் கிண்டலுக்கு எல்லாம் போட்டு போட்டு விளையாடிட்டு இருந்தார். நீச்சல்லாம் செம்மையாக அடிப்பார், பல்ட்டிலாம் அடிப்பார். இருந்தாலும் டியூப் வச்சுட்டு கை கால் எதுவுமே அடிக்க தேவையில்லை, இல்லை சும்மா மிதந்துக்கிட்டு இருக்கலாம். கை கால் அடித்தா கை கால் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். சரி ஓகே, ஆக மொத்தத்தில் எங்களுக்கு டியூப்பு தர மாட்டேன், நீ எதை விளையாடிட்டு இருப்ப, சரி விளையாடு விளையாடு, இன்னும் 2 நாள் இருப்போம்ல அப்போ நாங்கள் விளையாடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். அப்புறம் அங்கே இருக்கிற தம்பிங்கெல்லாம் நீச்சல் அடிச்சிட்டு இருந்தாங்க. அவங்க பிளாக் பல்ட்டி தூக்கி போடுற, தண்ணியில் தூக்கி போடுற பல்ட்டி அப்படி இப்படின்னு அடிச்சிட்டு இருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அருமையாகவும் இருந்துச்சு. என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். வேடிக்கை பார்க்கறது ஒரு தனி சுகமாக தான் இருந்துச்சு. இறங்கி நீச்சல் அடிக்கணும்னு ஒரு பக்கம் ஆசை இருந்தாலும் உட்காந்து வேடிக்கை பார்க்குறதும் நல்லாயிருக்கு. அப்படியே குளு குளுன்னு காற்றும் அடிச்சிச்சு. இவங்க பல்ட்டி அடிக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இவ்வளோ அழகாக அடிக்கிறாங்களேன்னு அது ஒரு ஆச்சரியமாகவும் இருந்தது.